எல்லாம் உங்க விட்டு சொல்றீங்க. சும்மா மாத்திங்க இருக்கிறீங்க.
இதெல்லாம் அங்க தானே ஏன் மாத்தி மாட்டீங்களா?
டேய், சரக்கு அந்த சைடு சுந்துரா, சரக்கு அந்த சைடு சுந்துரா, சரக்கு அந்த சைடு சுந்துரா.
சைடு சேர்த்து சரக்கு உந்துரா, சைடு சேர்த்து சரக்கு உந்து, சைடு சேர்த்து சரக்கு உந்து.
சூப்பரா ஆமாடா.
ஏய் சரக்கு உண்டா? சைடு சேர்ந்தா என்ன வேணுமா?
ஆ என்ன சொல்ற?
தாராளமா கேட்டு சாப்பிடலாம். சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, இறா வேணுமா, நண்டு வேணுமா, ஆம்பளை ஆப்பாய் பொடி மாசு என்ன வேணும்?
ஆ அடடா அடடா, சூப்பர். என்ன சொல்ற?
வாத்தா ஒரே ஊர்கா பாக்கெட்ல முடிச்சிருந்தா.
டேய், நீ என்ன சரக்கு குடிப்பா?
சரக்கா தனியா ஆ ஒரே நாள் குடிச்சியா?
பெங்களூர் சரக்கு வேணுமா? ஒச்சூர் சரக்கு வேணுமா? பீச்சா சாப்பிட்டுக்கிறியா? பிளாக் பண்ணி சாப்பிட்டுக்கிறியா?
ஒரே நாள் குடிச்சியா?
இல்லை என்னடா சாப்பிட மொத்தம் திரிக்கிறே, வீட்டுல தொத்திக்கிறே.
ஏத்தா ஏத்தா ஏத்தா.
என்ன சாப்பிடுறியா?
ஆ
கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு பாக்கெட்ல முடிச்சுட்டு போவோம், போடா.
ஏய், சரக்குனா மட்டும் உரக்க பேசுறேன்டா.
நாம காந்தி அடி.
ஏய், யாருக்கு கல்யாணத்துல சரக்கு பத்தி பேசுறீங்க?
நம்ம கல்யாணத்தில் தான்.
நம்ம கல்யாணத்துலயா?
ஆமாங்க,
குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
உன் மேல கல்யாணம் பண்ணார்கள், குடிக்கார மேல கல்யாணம் பண்ணார்கள்.
ஏய்,
சட்டத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
போதும்,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான் இருப்பேன்.
அவங்களே போதும்.
ஏங்க கூட்டம் சேராதுங்க. நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
சேர தேவையில்ல.
ஒரு கோட்டை கையில குத்து பாரு, மூணாவது கையில ஊத்துற ரசம் நம்ம இலையில படு
பேர் வராது.
சட்டத்துல காலடி எடுத்து வச்சுட்டு ஒரு குவாட்டர் குத்துனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு தமிழ் கட்டுல வந்து சாம்பார் பாக்கெட்ல காலை விட்டு துவையணும்.
தோயணும், உள்ள பேர்
வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
ஏய், நடக்காது கல்யாணம்
வராது. ஏய், வராதீங்கடா, குடிக்கார
ஏய் நடக்காதியா?
நடக்காது.
வராதீங்கடா.
அண்ணா, அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
அவங்க போய் 1 மணி நேரம் ஆகுதான். இன்னும் 1 லிட்டர்லயே இருக்கிறான். வாடா.
என் அன்னைக்கு இப்படி ஒரு அண்ணனா இது வரைக்கும் எந்த ஆடவரையும் நான் பார்த்ததே இல்லை. அவரை பார்த்த உடனே ஜாடை காட்டினேன். வருவாரா?
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவழி முட்டிக்கிட்டு நானு வரேன்.
உன் கூட கிட்டு போனாங்க. ஒத்தையில நீ போன அது நியாயமா? உன் கூடவே நானு வரேன் ஒரு வாரமா.
தாளம் போடுங்க நயம்பாவா.
நீ வாயன்னு சொன்னாலே வாரேண்டி உன் தூரம். நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா. ஏய் ஏய், இதெல்லாம் கை காமிச்சாங்க.
ஏய் ஏய், ஐயோ, அதை இவன் பார்த்துட்டனா?
நீ பாத்துட்டியா?
என்னதுடா?
இது உனக்காக கிஃப்ட் வாங்கி
ஏய், என்ன கிஃப்ட் கிஃப்ட் நாங்க கை விடுற?
கம்மன் ஐயோ இடம் தெரியாது உங்களுக்கு.
ஏய், என்னதுடா? கை மாத்த, கை மாத்த. ஏய், என்னது?
I love you மா. மா, I love you 1 4 3.
1 4 3 love சொல்றேன். எனக்கு லவ் சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லை உனக்கு. ஏய், என்னடா பூ ஃப்ரெஷ்ஷாக்குது?
ஏய், என்ன நினைச்சுன்னு எப்படி இருக்குன்னு எனக்கு தானே தெரியும்.
ஏய், பூ என்ன ஃப்ரெஷ்ஷாக்குது?
சொல்பாடா என்ன சொல்லிக்கிறாங்க?
பூ பிரச்சாக்குதா?
ஆமாண்டா.
4 நாள் 5 நாள் கொடுத்தா வாடி போடு விதைக்கு போடு இந்த பூவு. ஆனா அது வாடவும் வாடாது, விதவும் விதங்காது.
அதுக்கு என்னப்பா பண்ற?
இது நான் டெய்லி சொட்டு நீர் பாசம் விடுகிறேன்.
வாடாது வாடாது, அவ்வளோ சீக்கிரம் வாடாது. ரோஜா மூணு வச்சு பாரு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பூத்தா போல.
ஏய்
பவுரு மொத்தம் உப்பு திங்காச்சு எப்படி இருக்கும் தெரியாதா?
சனினா, என்ன திமிரு உனக்கு? எனக்கு லவ் சொல்லுவேன்.
நான் இங்க நின்னா நீ அங்க நின்னு நீ தானே கை காமிச்சா.
ஐயோ கைய உன்ன காட்டல.
என்ன என்ன
அவருடா அவரு, நீ அவருடா.
கேளா கேளா எப்படி பார்த்தா அவரு அவரு
ஐயோ பாவி, ஒரு வாரம் நான் எழுந்துக்க மாட்டேன் பாவி.
ஏய், நீ தாண்டி அவரு அவரு.
என்னடா பாவி அவருன்னா ஒரு டவுசர் எவுக்கு சொன்ன? ஏய் நச்சாரு கைட்டுனா பச்சாருக்கு போக மாட்டேன், இடிப்பு அப்படியே.
ஏய், நீ தான் சொன்ன அவரு அவருன்னு.
சனின்னு அவருன்னா துணி அவுக்கு சொல்ல, அவருன்னா தெரியலையா? மாமா
யாரு?
மாமாடா மாமா.
தெய்வம் உங்க கல்யாணம் எதிர்பார்த்தேன்.
என்னப்பா வாழ்க்கை வாழ்க்கை
ஒரு காலில் வந்து நிற்கிறேன் ஐயோ.
நல்லா இருப்பாங்க.
10 ரூபா கொடுத்து என்ன பண்றது?
ஏதா ஏந்திர முடியாது.
சரி விடு.
என்னப்பா அது?
அது போகும்போது கூட்டு ரோடு கட்டி சரி சாப்பிட்டு.
இல்ல இல்ல ஐயா, நாங்க இப்ப எதுனா சாப்பிட்டு இல்ல, எங்க அத்தை விடங்க தான் இருக்கு, சாப்பிட்டு
ஐயா இல்ல ஐயா, நீ சாப்பிட்டுக்கிட்டு போ. ஏங்க சரி, பூஸ்ட் இருந்தா கூட சாப்பிட்டு போங்க.
பூஸ்டா?
காபி சாப்பிட்டியா?
ஏய் காபி எதுக்குப்பா?
நான் காப்பி சாப்பிட்டுக்கிட்டு போங்க.
வேணாப்பா.
இந்த புடி நான் சொல்ற விளக்கத்தை.
சரி ஆகட்டும்.
அது எப்படி ரூம் வாடகைலாம் உண்டா? எந்த ஏசிலாம் போட்டுருப்பீங்களா ரூமில்?
ரூம் போறீங்க?
பார், எலெக்ஷன் டைமு ரைடு ஓவராக இருக்கும். போலீஸ் எல்லாம் வந்தால் நீ தான் சமாளிச்சணும். என்னன்னா இஷ்டு விடக்கூடாது. நம்மளது வந்தோமா கோதாவளி இறங்கணுமா போனோமான்னு இருப்போம் நான். சரியா? பார், 9 ரூபா நீ எடுத்துக்கோ.
9 ரூபா.
1 ரூபாய் அதுங்கிட்ட தள்ளி விடு. அது சில்லறை தான் பழுகுது, பார்க்கும் போதே தெரியுது.
அது
அதனால எப்படின்னா கொஞ்சம் ஏற்பாடு பண்றியா?
அப்பா நான் யாரு?
டாபர் மாமா.
என்ன பார்த்தா உனக்கு
அட பாவியா. மாமான்னு சொன்ன டாபர் மாமா சொன்னா, ஏய் என் அன்னிக்கு அண்ணி
ஏய் என்னாச்சு?
10 ரூபாய் குடியா?
எதுக்குடா?
என் மோட்டர் காயில் பூச்சி.
என் மோட்டர் காயில் பூச்சி.
போடா வச்சு போ.
என்ன பண்றது? நல்லா மச்சான், 10 ரூபாய் வாங்கிக்கிறா. என் மோட்டர் எப்படின்னா காயில் கட்டி விடுறா. வாய் 4500 மொத்தம் பகல்லே பணம் நல்லா பாய்ச்சி விடா மச்சான்.
போடா.
என்னங்க வணக்கங்க.
ஏய் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஒரு நாட்டு இளவரசர் வந்துக்கிறாரு, ஒரு மரியாதை எப்படி வைக்கணும்?
ஏய்
ஐயா வணக்கம், வாங்க, டீ சாப்பிடுங்க, உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படி சொல்லணும். மற்ற அந்த அவுது மாடு சனிக்கு அவுதுன்னு போகுது பசு மாடு, அது மாதிரி
பார்த்தோன்னே அச்சமா இருக்கிறதால மரியாதை சொல்றேன். வணக்கங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
ஆளாந்தலையா இன்னைக்கு உன் பாடு அமகலம் தான்.
என்னங்க எப்போது என் நாட்டுல பார்த்தனோ அப்பொழுது உன்னிடத்துல ஒண்ணு சொல்லலாம்னு நினைச்சிட்டுங்க.
ஏய் என்ன சொல்லிடுவா?
சொல்லிடுவேன், சொல்லிடுவேங்க.
என்னதான் அது?
தப்பா நினைக்க மாட்டீங்களா?
நான் எதையுமே நல்லது நல்லது.
சொல்லிடுவேங்க.
நல்லதா?
நிஜமா I love you.
என்னது?
பரமலோகத்திற்கு பரமபிதாவே,
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரசிக்க வேண்டும். ஓம் சத்தியமான 1 18ஆம் படி மேல் வாழ் வில்லாளி வீரா வீரமணி கண்டா காசு ராமேஸ்வர கேரளா அடிக்கையாளர். ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் எங்களை ஐயனா ஐயப்ப சுவாமியே ஆமீன்.
டேய்,
அல்லாஹ் அல்லா அல்லா இல்லல்லா.
ஜபித்து விடுவன் மணி.
சோத்திரம் ஆண்டவரே. ஏய், நீ கை தூக்கணும்னு எனக்கு அந்த யோசனை ஞாபகம் வந்துட்டுது.
என்னடா சொல்லுங்க? ஏசு ஞாபகமா? ஏண்டா அவர் முகத்தை பார்த்து லவ் சொல்ற தைரியம் எனக்கு இல்ல, அதனால கை தூக்கி மாறிவா இப்படி சொன்னேன். அதுக்குள்ள நீ என்ன இப்படி பண்ற?
டைட்டானிக்
நிச்சயமா சத்தியமா உங்களை மனசார லவ் பண்ற. I love you. உனக்கு காதலிக்கிற பட் என்ன சொல்ல வரீங்க?
காதல் என்பது எனக்கு அறவே பிடிக்காத ஒன்று.
ஐயா
எனக்கெல்லாம் என்னோட தங்கை ஸ்ரீதேவியின் திருமணம் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும் என்ற மனதிலே ஆசை. அப்படி இருந்தாலும் ஏழ்மை குடும்பத்தில் வந்தவன் காதல் என்ற அறவே பிடிக்காது. என்னை விட்டுருக்கிறாய்.
சற்று நில்லுங்க. என்னங்க வெறுப்பு, என் நெஞ்சில நெருப்பு, நீ இல்லாத பௌர்ணமியும் ஒரு கருப்பு, அதுக்கு ஒரு சிரிப்பு தான் பொறுப்பு. மெய் உருக மிருகத்தை மெய் ஊக்கி வளர்க்கத்தை ஒய்யார மேனுடா செங்கரும்பு குடை மேல்பாகம் கசக்கும் அடிபாகம் இனிக்கும். நான் இருக்கு நடுபாகமும் நீ நினைத்தாலே இனிக்கும். உங்களை பார்க்க நான் எப்படிலாம் வந்து தெரியுமா?
எப்படி?
மலாரியில் மெல்ல நடந்து ஒரு துளியானது என் மீது தாவி பட்டது.
ஏய், ஐயோ, குனிந்தா?
குனிந்து பார்த்தேன், அவ தண்ணீர் இல்லை. உனக்காக நான் சிந்திய கண்ணீருக்கு கண்ணா கார்மேக வண்ணா என் ஆனந்த கண்ணி மலை வண்டாக வந்து ரசிப்பையா மலை ஆனந்த பசியோடு பருகுவையா நாதா.
அடடா,
வாங்க என்ன லவ் பண்ணுங்க, மனசுல இருக்கிற தெரியும். வாங்க. நாளான தாமரை வெகு நாளாக தூங்க,
நாளான தாமரை வெகு நாளாக தூங்கலே,
நாளான தாமரை வெகு நாளாக தூங்கலி.
ஏ, ஐயோ, அடடா,
அம்மி மிதித்தேன் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த தவளை நோக்கு புரியவில்லை. முத்தட்டா என்ன சுத்தம் உன்னை வந்து முத்த
நாளான தாமரை.
மாமி மனுஷர பார்த்து
ஐயோ,
மாமி மனுஷர பார்த்து இப்ப 3 நேரம் தாச்சு.
ஐயோ
உங்களை தள்ளிவிட்ட இந்த நெஞ்சு தாங்காது.
வாங்கோண்ணா
ஆனா உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார்பில சாரண மடிமையில ஆரண பிடிப்பீல வருவீங்க பிடிப்பீல. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்கலே.
நேத்து ரூபாக சிங்கம் இப்ப 3 வாரம் 3 மாசம்
குளிக்கலையா? ஐயோ
நேத்து ரூபாக சிங்கம் இப்ப 3 வாரம் 3 மாசம் குளிக்கலையா குளிக்கலையா. கிட்ட சந்தேகத்தை விட்டு விட்டு வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா
ஆடப்புள்ள வர இல்லை என்ன வேண்டிக்கின்னு தாங்கோண்ணா. உங்க வேணான்னு ரோஷமும் வேணான்னு கோபம் கட்டி பீடுங்கோண்ணா இருங்கோண்ணா கட்டி பீடுங்கோண்ணா. அம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்கலே.
ஆமா, எத்தனை பேர் ஆடி பாடி அழகாக செய்தாலும் சரி, காதல் என்பது பிடிக்காது, திருமணம் என்பது நடக்காது. என்னை விட்டு விடுங்க.
சற்று இல்லைங்க. அப்படின்னா உன் மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க?
என்னுடைய தங்கை ஸ்ரீதேவின் திருமணம் தான் என் வாழ்வில் முக்கியமே தவிர காதல் என்பது எனக்கு வேண்டாம், விட்டுருங்க.
அப்படின்னா சற்று நில்லுங்க.
என்ன
என்ன காதலிச்சாதான் உன் தங்கச்சி திருமணம் நடக்க நடக்க விடுவேன். என்னங்க, இந்த சுந்தரி பத்தி உனக்கு தெரியாது.
என்ன சுந்தரி?
இந்த சுந்தரி உலகத்துல ஒரு பொருள் மேல ஆசைப்பட மாட்டா. ஆசைப்பட்ட பொருளை அடையாம விட மாட்டா. ஒரு முடிவெடுத்து அதை முடிக்காத போக மாட்டா. இந்த சுந்தரி நான் ஒரு பிடிவாதக்காரி. என் குணம் உனக்கு தெரியாது. என்னை காதலிச்சா உன் தங்கச்சி திருமணம் நடக்கணும்னு சொன்னேன்னு என்ன தெரியுமா? உன் தங்கச்சி திருமணம் நான் தடுத்து நிறுத்திடுவேன்.
ஐயோ
நேரா என் அரண்மனைக்கு சென்று என் தாயை தந்தையை சந்திப்பேன். அம்மா, உனக்கு வரப்போற மருமகன் நல்லவில்ல, நம்ம குடும்பத்தை பிரிக்க வர பாவி நான் இல்லாத பண்ணிட்டு போய் சொல்லி திருமணத்தை நிறுத்திடுவேன்.
சுந்தரி,
வரட்டா?
எனக்கென்று பிறந்த என்னுடைய உடன் பிறந்த தங்கை தாய் இல்லாமல் சின்ன சிறு வயதிலே வளர்த்து விட்டேன். அவள் திருமணம் தடைபட்டதால் நான் என்ன செய்ய போகிறேன்? அவர் இல்லாமல் என் உயிர் கிடையாது.
அப்படின்னா என்ன லவ் பண்ணணும்.
காதலிக்க விட அவ்வளவுதானே? லவ் பண்ண
உன் உதட்டோட என் உதட்டு பண்ணணும்.
மாலை கருக்கல்லே மழை எழுதும் வேலையில்
வேலையிலே
சோலை பசுங்கிளியே சொந்தமுள்ள
பூங்கொடியே.
உன்னை தினம் தேடும் தலைவன், தினம் கதை பாடும் தலைவன், உன்னை தினம் தேடும் தலைவன், கதை பாடும் தலைவன். காதல் வரும்போது வேகம் பல காதலா
லால
தூக்கம் தாங்காதம்மா ஆகுமா?
பறிக்க நாளாகுமா?
அன்பே
நான் தினம் தேடும் தலைவன்.
ஆஹா.
தோகை நான் தானையா,
ஓஹோ.
தோளில் சாந்தானையா, தோகை நான் தானையா, பூந்தோட்ட நாளாகுமா, பூ பறிக்க நாளாகுமா, கண்ணே
காதல் மனதை
நான் தினம் தேடும் தலைவன்.
காதல் என் கண்மணி, ஓடி வந்தான் பாரம்மா, உண்மையை காதல் காதல் மலர்தான்.
லா, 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 லா. லா, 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 லா.
என்னங்க?
நாளை என் தங்கை ஸ்ரீதேவியின் திருமணம் அல்லவா?
ஆமாங்க, புறப்பட்டு ஓடி வாங்க.
திருமணத்தை சந்திப்போம்.